அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது முருகனுக்கு ஏன் 6 முகங்கள், என்ன செய்தால் முருகன் தேடி வருவார் என்பதை அறிந்து கொள்வோம். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் அதிகம். முருகனை வழிபட்டு தங்களின் பிரச்சனைகள் தீர்ந்ததாக சொல்பவர்களையும் அதிகம் பார்த்து வருகிறோம். முருகனை வழிபடும் பக்தர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே வருகின்றது. முருகனை பற்றி பலருக்கும் கேள்வி, முருகப்பெருமானுக்கு மட்டும் ஏன் வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத வகையில் 6 முகங்கள் உள்ளது? இந்த 6 முகத்திற்கு என்ன பொருள் என தோன்றும். அதேபோல் முருகனின் அருள் பெற்றவர்களின் அனுபவங்களை கேட்கும்போது அதை எப்படி முருகன் நேரில் வருவார் என தோன்றும். நமக்கும் முருகனின் அருள் கிடைக்குமா? அப்படி முருகனின் அருளை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது போன்ற பல கேள்விகளும் சந்தேகங்களும் பலரின் மனதிலும் உள்ளது. இவற்றிற்கு எளிமையாக வழியை பதிலாக பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லி வைத்துவிட்டு சென்றுள்ளார் நக்கீரர் பெருமான். முருகனின் 6 முகங்கள். உலகை படைத்து ஆளும் ஈசனுக்கு 5 முகம், அவனது மகன் சுப்பிரமணியனுக்கு 6 முகம் என்பார்கள் ஆன்மீக சான்றோர்கள். உலகை படைத்ததாக சொல்லப்படும் சிவபெருமானுக்கு மட்டுமல்ல, வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாத வகையில் முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள் உள்ளன. இந்த 6 முகமும் ஒவ்வொரு குணங்களை தத்துவங்களையும் நமக்கு உணர்த்தக்கூடியவையாகும். தன்னுடைய பக்தர்களுக்கு அருள் செய்வதற்காகவும் அவர்களை காப்பதற்காகவும் தான் முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள், 12 கைகள், 12 கண்கள் இருப்பதாக ஆன்மீக பெரியோர்கள் சொல்வதுண்டு. தேடி வரும் முருகன். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட 6 தீப்பொறிகளில் இருந்து தோன்றி 6 தாமரைகளில் 6 குழந்தைகளாக உதித்தவர். இந்த 6 உருவங்களையும் அன்னை பராசக்தி ஒரே உருவமாக 6 முகங்களுடன் ஒன்று சேர்த்ததாக புராண கதைகள் சொல்கின்றன. இந்த 6 முகங்களுக்கும் தனித்தனியான பெயர்கள் உள்ளன. இவற்றில் 6வது முகம் மிகவும் விசேஷமானதாகும். மற்ற தெய்வங்கள் தன்னை தேடி வரும் பக்தர்களுக்கு அருள் செய்யக்கூடியவர்கள். ஆனால் அழகன் முருகப்பெருமானோ தன்னை நினைத்தாலே அவர்களை தேடிச் சென்று அருளை வழங்கக்கூடியவர் என்பதாலேயே அவரை வழிபடுபவர்கள் அதிகம். முருகனின் 6 முகங்களின் பெயர்களும் அர்த்தங்களும். முதல் முகம் சத்யோஜாதக முகம், உண்மையாக இருக்க வேண்டும். உள்ளத்தில் எப்படியோ அதே குணத்துடன் உண்மையாக இருக்க வேண்டும். இரண்டாம் முகம் வாமதேவ முகம், காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவின் அம்சம். மூன்றாம் முகம் அகோர முகம், சூரபத்மனை வதம் செய்த முகம். நான்காம் முகம் தத்புருஷ முகம், கோபம் தணிந்து சாந்தமாக இருக்கும் முகம். ஐந்தாம் முகம் ஈசான்ய முகம், தந்தை ஈஸ்வரனைப் போலவே இருக்கும் முகம். ஆறாம் முகம் அதோ முகம், தேடி வந்து அனுகிரகம் செய்யும் முகம். முருகப்பெருமான் தேடி வருவாரா பக்தர்களை? அதெப்படி முருகன் தேடி வருவார் என்ற கேள்வி பலரின் மனதிலும் தோன்றும். வருவாரா என்ற சந்தேகமும் தோன்றும். தேடி வந்து அருள் செய்யும் தெய்வம் என்றாலும் முருகனின் அருளை பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? எந்த கோவிலுக்கு சென்று வணங்கினால் முருகனின் அருள் கிடைக்கும்? என்ன விரதம் இருக்கலாம்? என்ன மந்திரம் படிக்கலாம்? என்ன நெய்வேத்தியம் படைக்கலாம் என பலரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவை அனைத்திற்கும் நக்கீரர் எளிமையாக பதிலளித்துள்ளார். முருகன் எளிமையான தெய்வம். அவரை ஒரே ஒரு நொடி மனதார நினைத்து முருகா என அழைத்தால் ஓடி வந்து அருள் செய்வார் என திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் கூறியுள்ளார். முருகன் நேரில் வர என்ன செய்ய வேண்டும்? அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என ஓதுவார் முன் என்று நக்கீரர் பெருமான் பாடியுள்ளார். தன்னுடைய பக்தர்களுக்கு பிரச்சனை என்று வரும்போது 5 முகம் கொண்ட சிவபெருமான் வருவதற்கு முன்பாகவே முருகன் வந்து விடுவார். தன்னை ஒரே ஒரு நொடி நினைத்து முருகா என அழைப்பவர்கள் முன்பு என்பதுதான் இந்த பாடலின் பொருள். முருகா என ஒரே ஒரு முறை உண்மையான பக்தியுடன் கூப்பிட்டால் அவர்கள் முன் முருகனின் 6 முகம், வேல், இரு திருவடிகள் ஆகியவை தோன்றி பயப்படாதே, நான் இருக்கிறேன் என சொல்லிடும் என நக்கீரர் பெருமான் இந்த பாடலில் அழகாக கூறியுள்ளார். நேயர்களே, இன்று நாம் முருகனுக்கு ஏன் 6 முகங்கள், என்ன செய்தால் முருகன் நம்மை தேடி வருவார் என்பதை இக்காணொளி மூலம் அறிந்து கொண்டோம். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. இக்காணொளியினை அனைவருக்கும் பகிருங்கள். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.